ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. காமாட்சியின் சரிதை. காஞ்சிபுரத்தில் பரம கருணாமூர்த்தியான அம்பாள் எப்படி இருக்கிறாள்? கரும்பு வில்லும் மலரம்பும் வைத்திருக்கிறாள். இந்த இரண்டும் இன்னொருத்தருக்கும் உண்டு. மன்மதன் என்கிற காமன்தான் அது. காமன் காமாட்சி இருவருக்கும் கரும்புவில் புஷ்பபாணம் ஆகியன காமன், அதாவது பொது. மன்மதன் கரும்பு வில்லை வைத்துக் கொண்டிருக்கிறான். அதற்கு நாண் தேன் வண்டுகள். வளைந்த கரும்பு வில்லின் ஒரு கோடியிலிருந்து மறு கோடி வரையில் குறுக்காக வண்டுகள் நாண் மாதிரி வரிசையாகச் சேர்ந்திருக்கின்றன. இந்த கரும்பு வில்லில் 5 மலர் அம்புகளை தொடுத்துதான் சமஸ்த ஜீவ பிரபஞ்சத்தையும் மன்மதன் ஆட்டி வைக்கிறான். உலகத்தில் உள்ள தித்திப்பு பக்ஷணங்கள் அத்தனையும் சர்க்கரையில் செய்ததுதான். வெல்லம் சர்க்கரைக்கு ஆதாரம். கரும்பு தித்திப்புச் சுவை மன்மதனுக்கு வில். சுகந்தத்துக்கும் மென்மைக்கும் ரூப சௌந்தரியத்திற்கும் புஷ்பங்கள் பெயர் போனவை. இப்படிப்பட்ட புஷ்பங்களில் 5 அவனுக்கு பானங்களாக இருக்கின்றன. காதுக்கு சுகமான ரீங்காரம் வண்டிலிருந்து வருகின்றது. இப்படியாக தன் வில், அம்பு, நாண் இவற்றால் நம் பஞ்சேந்திரியங்களுக்கான அத்தனை விதமான அழகுகளையும் காட்டி லோகத்தை காமத்தில் கட்டி போடுகிறான் என்று அர்த்தம். அம்பாள்தான் அவனுக்கு இப்படி இரும்பு வில்லுக்கும் பானத்துக்கும் பதிலாக கரும்பு வில்லையும் புஷ்ப பானங்களையும் தந்து எல்லா உயிரினங்களையும் கவர்ந்து இழுத்து ஆட்டி வைக்கிற சக்தியை அனுகிரகிக்கிறாள். சிருஷ்டிலீலை நடக்க வேண்டும் என்பதற்காக காமனுக்கு இந்த அதிகாரம் தந்திருக்கிறாள். ஆனால் ஜீவ பிரபஞ்சம் முழுவதும் எப்போதும் இந்திரிய சுகங்கள் என்கிற துக்கத்திலேயே சிக்கிக்கொண்டு கிடப்பதையும் அம்பாள் விரும்பவில்லை. லோக ரீதியாக வாழ்க்கை நடத்துகிறவர்களும் காமத்தினால் தர்மத்தை விட்டுவிடக்கூடாது. அர்த்த காமங்களையும், அதாவது பொருள் ஈட்டுதலையும் ஆசைகளை அனுபவிப்பதையும் கூட தர்மத்துடனேயே இணைத்து ஒழுங்காக வாழ வேண்டும். மனசும் இந்திரியமும் போன போக்கில் விட்டுவிடாமல் அவற்றை தர்மத்தில் கட்டுப்படுத்த வேண்டும். லோக விவகாரத்தை முழுதும் விடாமலே இப்படி கொஞ்சம் கட்டுப்பாடுடன் இருப்பது முதல் நிலை.
அப்புறம் மனசு, இந்திரியம் இவை கொஞ்சம் கூட சலனமே இல்லாமல் இருக்கிற ஞான நிலை சித்திக்கும். அந்த நிலை வந்துவிட்டால் அப்புறம் ஜன்மமே இல்லை. சிருஷ்டி லீலைக்கு சகாயம் செய்கிற மன்மதனுக்கு இங்கு வேலையே இல்லை. மன்மதனுக்கு காமத்தை உண்டாக்குகிற சக்தியை தந்த அம்பாளேதான் காமவிகாரத்தை கட்டுப்படுத்த தர்மத்தையும் முடிவாக அவளுடைய சிருஷ்டி லீலையிலிருந்து விடுபடுகிற ஞான நிலையான மோட்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறாள். காமத்துக்காகவே ஏற்பட்ட மன்மதனுக்கு அவள் தந்த கரும்பு வில்லையும் மலர் அம்பையும் ஒரு சமயம் அவளே அவனிடமிருந்து எடுத்துக்கொள்ளும்படியாகி விட்டது. பரம காருண்யத்தால் அவள் அப்படி செய்தாள். வெளி நினைப்பே இல்லாத பிரம்மஸ்வரூபம் லோகத்திடம் கருணை கொண்டு கடாட்சிக்க வேண்டும், லோகத்துக்கு தர்மத்தையும் ஞானத்தையும் அனுகிரகிக்க வேண்டும் என்றே அம்பாள் காமனுக்கு இந்த தனுசையும் பாணங்களையும் எடுத்துக்கொண்டு காமாட்சி ஆனாள். இது பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்துவிட்ட சந்தர்ப்பம். ஒரே ஞானமயமான மூர்த்தியாக பரமசாந்த ஸ்வரூபியாக நிശ്ചலனமாக உட்கார்ந்து விட்டார் தட்சிணாமூர்த்தி. எல்லாம் ஒன்றாகி இருக்கிற அத்வைத வடிவமாக அவர் இருக்கிறார். ஆனால் அவர் இப்படி ஞானஸ்வரூபமாய் பரதத்துவமாய் இருந்தால் ஜீவராசிகள் என்ன ஆவது? ஜீவராசிகளை கைதூக்கி விடுவது யார்? இந்த ஞானஸ்வரூபி கருணைக்கடலாகி எல்லோரையும் கடாட்சிக்க வேண்டும் என்று ஜெகன்மாதா திருவுள்ளம் கொண்டாள். இவள் தன் கடாட்சத்தாலேயே சர்வலோகத்தையும் ரட்சித்து விடலாம் தான். ஆனாலும் ஜனங்களுக்கு உத்தம சதியின் லட்சணத்தை தானே நடத்தி காட்ட நினைத்து ஈஸ்வரனுக்கும் பெருமை கொடுக்க உத்தேசித்தாள். அவள் வேறு அவர் வேறு அல்ல, ஒன்றேதான். அதாவது தன்னுடைய ஞானத்திலேயே காருண்யமும் பொங்கியிருக்க வேண்டும் என்று எண்ணினாள். அப்போது சந்தர்ப்பமும் அவள் கரும்புவில் மலர்பானம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு காமேஸ்வரியாக ஆவதற்கு அனுகூலமாக ஆயிற்று. தாரகாசுரன், சூரபத்மன் போன்ற அசுரர்கள் மூன்று லோகங்களையும் ஹிம்சித்து வந்த சந்தர்ப்பம் அது. இவர்கள் நிரம்ப தபஸ் பண்ணி எல்லையில்லாத பலம் பெற்றிருந்தார்கள். சாட்சாத் பரமேஸ்வர தேஜஸிலிருந்து உண்டாகும் குமாரர்தான் தங்களை வதம் செய்ய முடியும் என்று இவர்கள் வரம் வாங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த பரமேஸ்வரனோ இப்போது பரம ஞானமூர்த்தியாக எந்த காரியமும் இல்லாமல் ஆத்மானந்தத்தில் முழுகி தட்சிணாமூர்த்தியாக உட்கார்ந்து விட்டார்.
இவரை எப்படி புத்திரோத்பத்தி செய்ய வைப்பது? அசுரர்களால் ஹிம்சிக்கப்பட்ட தேவர்களுக்கு ஒரே வழிதான் தெரிந்தது. அப்போது ஹிமய பர்வத ராஜனுக்கு புத்திரியாக பிறந்திருந்த பார்வதி தேவி இந்த தட்சிணாமூர்த்திக்கு கைங்கரியம் செய்து வந்தாள். காமத்துக்கு அதிதேவதையான மன்மதன் பார்வதியிடம் பரமேஸ்வரனின் மனசை திருப்பிவிட்டால் பிறகு சிவகுமார ஜனனம் ஏற்பட்டுவிடும் என்று தேவர்கள் எண்ணினார்கள். மன்மதனிடம் உன் சக்தியை பரமேஸ்வரனிடம் காட்டு என்று ஏவி விட்டார்கள். லோகம் முழுக்க சுவாதீனம் பண்ணிக்கொள்கிற ஆற்றலை மன்மதனுக்கு தந்ததே பரமேஸ்வர சக்திதான். இவன் அந்த பரமேஸ்வரனிடம் பக்தியோடு போய் தன் சக்தியை அவரிடம் அர்ப்பணம் பண்ணியிருந்தாலே போரும், கருணாமூர்த்தியான அவர் காரியத்தை முடித்து தந்திருப்பார். ஆனால் இவனோ அப்பேற்பட்ட சமர்ப்பண புத்தி இல்லாமல் அகங்காரத்தோடு போனான். பரமேஸ்வரனையே தன்னால் வசப்படுத்தி பார்வதியிடம் மோகிக்கச் செய்ய முடியும் என்று அகம்பாவப்பட்டு கொண்டு போனான். பெற்ற தாயிடமே கற்ற வித்தையை காட்டுவது போல் பரமேஸ்வரன் மேல் மலர் அம்புகளை விட்டான். சட்டென்று சுவாமிக்கு ஒரு சலனம் உண்டாயினார் போல் இருந்தது. கண்களை திறந்தார். அவருக்கு 3 கண்கள். ஆனால் இப்போது மூன்றுக்கும் வேலை வைக்கவில்லை. அக்னிமயமான நெற்றிக்கண்ணை மட்டும்தான் துளி துளி திறந்தார். அவ்வளவுதான். மன்மதன் அக்னி ஜுவாலையான அந்த திருஷ்டியில் அப்படியே எரிந்து பஸ்மமாகிவிட்டான். தான் மகா அழகன் என்ற கர்வம் அவனுக்கு உண்டு. சரீர சௌந்தர்யம் ஞானாக்னியின் முன்னால் நிற்க முடியாது என்று காட்டுகிற மாதிரி இப்போது பரமேஸ்வரன் முன்னால் சாம்பல் குவியலாகிவிட்டான். எவன் சர்வாங்க சுந்தரன் என்ற பெயர் பெற்றிருந்தானோ அவனுக்கு இப்போது அங்கமே இல்லாததால் அனங்கன் என்ற பெயர் ஏற்பட்டது. இத்துடன் இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு பெற்றது. சிறிது பெரிய அத்தியாயமான இதன் அடுத்த பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.